ஸோ யாருக்கெல்லாம் வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் இந்த பிரின்சஸ் லைன் சரியாக வரலையோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பிரின்சஸ் லைனை கரெக்டாக வரைகிறதுக்கு ஒரு 3 மெஷர்மெண்ட் இருந்தால் போதும். ஷோல்டர்லேருந்து ஏபெக்ஸ், இந்த பக்கத்தில் இருக்க பிக்சரை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக உங்கள் ஏபெக்ஸ், அதாவது நிப்பிள் பாயிண்ட் எவ்வளோ தூரம் இருக்கோன்றதை டேப் வச்சு மெஷர் பண்ணுங்கள். அதை உங்களோட பேட்டர்னில் இப்போ நான் டிராஃப்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து 9 வந்தது, அதோட அரை இன்ச்சு சேர்த்து 9.5. அதுக்கப்புறம் ஒரு ஏபெக்ஸ்க்கும் ஒரு ஏபெக்ஸ்க்கும், அதாவது ஒரு நிப்பிள்க்கும் ஒரு நிப்பிள்க்கும் இருக்க டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணுங்கள். எனக்கு வந்து 7 இன்ச்சஸ் வந்தது. அதில் பாதி எடுத்து 3.5 மேலே ஒரு லைன், ப்ளவுஸ் முடிகிற இடத்துல ஒரு லைன் வரைஞ்சி இதை ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக இப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இது ஸ்டெப் நம்பர் 2. ஸ்டெப் நம்பர் 3 வந்து இந்த ஆர்ம் டெப்த்துலேருந்து 1லேருந்து 1.5 இன்ச் வந்து மேலே போயிட்டு மேலே ஒரு லைனை ட்ரா பண்ணுறோம். இப்போ அந்த லைனை நம்ம ஒரு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இதை அழகாக நீட்டாக நம்ம கர்வ் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஆம் ஹோலில் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அதை என்னோட ஏபெக்ஸ் பாயிண்ட், அதாவது நிப்பிள் பாயிண்ட் லைனோட கனெக்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து ஃபுல்லஸ்ட் பஸ்ட், அதாவது என் பஸ்ட்டு எவ்வளோ தூரம் முடியுதோ அந்த மெஷர்மெண்ட் இந்த பிக்சரில் காட்டுற மாதிரி பஸ்ட்டு முடிகிற இடத்த மெஷர் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஒரு அரை இன்ச் சேர்த்துக்குங்க. எனக்கு 12 + 0.5 12.5 ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ டாட் இன்டேக் டோட்டலாக ஒரு 2 இன்ச் கொடுத்தா போதும் 36 சைஸ் பாடிக்கு. ஸோ மேலேருந்து அந்த ஏபெக்ஸ்லேருந்து ஒரு அரை இன்ச் இந்த பக்கமும் பேலன்ஸ் 1.5 இன்ச் இன்னொரு பக்கமும் கொடுக்கணும். டோட்டலாக 2 இன்ச் வர டாட்டை அரை இன்ச் ஒரு பக்கமும் 1.5 இன்ச்சு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இன்னொரு பக்கம் நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் வேஸ்ட்டோட சர்க்கம்ஃபரன்ஸ், அதாவது உங்களோட இடுப்பு சுற்றளவு எடுக்கிறோம். அதை 4ஆல் டிவைட் பண்ணுறேன். எனக்கு 7.5 வந்தது. அதை இந்த பக்கம் மெஷர் பண்ணுற 3 இன்ச் இருக்குது. அப்போது 7.5லேருந்து 3 இன்ச் போனால் பேலன்ஸ் 4.5 இன்ச் வந்து இன்னொரு பக்கம் வருது. ஸோ அந்த 4.5 இன்ச் வர லைனை நான் இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த டாட் இன்டேக் 2 இன்ச் கொடுத்தோம் இல்லையா, அதை விட்டுட்டு மேலேருந்து அப்பர் பாடி லைனோட இப்படி கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து உங்களோட ஃப்ரெஞ்ச் கர்வ் எடுத்து இந்த பஸ்ட்டுக்கு அழகான நல்லா சூப்பராக இப்படி ஒரு ஷேப் மாதிரி நீங்கள் வரைங்க. இப்படி வரைஞ்சால் மட்டும்தான் உங்களோட பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அழகாக அந்த பிரின்சஸ் கட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கேருந்து டாட் இன்டேக் ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஏபெக்ஸ் லைன்லேருந்து 1லேருந்து 1.75 இன்ச் டாட்டோட டிஸ்டன்ஸ் கொடுத்து இதை கனெக்ட் பண்ணிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கோ பொறுமையாக இதை ரன் பண்ணிவிட்டு இதை ஒரு நோட்ஸுமாக எடுத்துகிட்டு உங்களோட நம்பர்ஸ் இதில் போடும்போது நீங்களும் ஒரு super princess cut blouse achieve பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த பிரின்சஸ் கட் லைனை ட்ரா பண்ணி முடித்த பிறகு இப்போ நான் க்ளோஸ் பண்ணி காட்டுறேன் இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹியூமன் பாடியோட பஸ் ஷேப் அழகாக தெரியும். ஸோ இந்த மாதிரி பஸ் ஷேப் உங்களுக்கு அச்சீவ் ஆகும்போது பிரின்சஸ் லைன் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் வேணால் மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.